அடுத்த வருஷம் வரும்போது அண்டா கொண்டு வா வெண்ணமனே. எத்தனை ஜப்பால போறேன் கொண்டு போலேன்.
போடா பேப்பைய மேனே மகனே.
அப்பா ஐயோ அதே பழகி போச்சாடா. எங்க அப்பா வேற சொன்னா நீ லேசா கையில இறக்கி விடுவ.
சொல்லு பாப்பா.
அவ்வளவு பெரிய ஆளு. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா நம்பி தலைவர் மகன். அப்பா தலையில இடியை விழுத்தாட்டிட்டால.
தலைவர் மகனா என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வீட்டுல இருக்க வேண்டியதுனால பெண்ண.
நன்றி ரோமம் ரோமம். நான் வரலைன்னா ஊர்ல மசாலா ஜாமான் கூட காசு வாங்கிட்டு இருக்க மாட்டிய. நீ மண்டையை பார்த்துக்கிட்டே இரு, உனக்கு அரும்பாறை வரப்பட போகுது. எவன் கூடி கட்டாலும் உனக்கு வெத்தலை எச்சி கப்பு. எங்க அப்பா நேற்று காலையில டேண்டாரு. என்னடா வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டான். சோத்துக்கு ஊம்பிடுது.
சோத்து போக முடியா?
இல்ல இல்ல, சோத்துக்கே உன்னைய கேட்டுக்கிட்டு.
சரி சரி சரி, வேற மாதிரி விழுந்துச்சுனே.
எங்க அம்மா
சொல்றாங்க அம்மா.
ப்ரோ, நீங்க மெட்ராஸா?
ஆமாடா.
மெட்ராஸ்ல எங்கே கிட்ட என்ன இருக்க?
மொத்த சைதா பெற்றா.
மொத்த குரம் போட்டாடா. பெட்டிக்காரனா இல்ல கருது வண்டி ஓனராடா?
கணியனே சிரிக்காதனே.
7 பிள்ளை பத்து. எங்க அம்மா பத்தலேண்டுச்சு.
என்ன அதுக்கப்புறம் அப்பா
வீட்டுல இடம் இல்லடா. சின்ன குடிசைக்குள்ள 7 பிள்ளைய போட்டு ஆட்ட முடியுமா? வேலை மாத்திர பாடுறான்.
என்ன இதே வேலையா தான் இருந்துருப்பாரு உங்க அப்பா?
அப்ப எங்க அப்பா போய் கவக்கம் மட்டும் கலைச்சு விடுறியா? இன்னொரு பிள்ளைக்கு தவட்டும்.
ஆஹா, என்னண்ணே அங்கே ஒரு அப்பா தாவுறாரு.
கிரகத்துக்கு சாமி இறக்கும் போது 7 பேர் அருவா பிடிச்சாங்களாம். இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் நேர்ந்த சம்பவம், எல்லாத்துக்கும் நேர்ந்த கொடுமை தான் எனக்கும் மிஸ்டர் அகல மடுவு.
அப்படி என்னண்ணே நடந்துச்சு?
எனக்கும் ஒரு பொம்பளை கூட கிடைக்கல ப்ரோ.
என்ன
கல்யாணம் பண்ணலைன்னு ஏனேன்னு கெஞ்சிரியா?
உம்பிட்டு அழகா இருக்க உனக்கு யாருனே பொண்ணு கொடுக்கலன்னு சொன்னது?
கிடைக்கிறதுன்னு தான் சொல்லிட்டேன். ஏன் ரொம்ப ஃபீல் பண்ற? அற வாங்க போறேன். உங்க ஊர்ல எதுவும் ஓடாத பழைய கிரைண்டர், சின்ன கப்ளிங், இத்து போன கப்ளிங். ஐயா அகண்ட மடுவு, எனக்கு எப்படியாவது இனப்பெருக்கம் செஞ்சு விடுங்கய்யா.
என்ன பிறக்க நான் செய்ய முடியாதுடா.
சாரி ப்ரோ, உங்களை பார்த்தா ஆள் அகண்டனால சகிலா நினைச்சிட்டேன். இங்கிட்டு சான்னு அதை நகர முடியல, அவனால உட்கார முடியல. பார்த்து வாப்பா, எல்லாத்தையும் அடி இடிச்சு விட்டு தெருவில் தெரியும். வணக்கம். தலைப்பு செய்திகள். எதுக்குடா வந்த?
மச்சான்?
என்ன முறகட்டவளை அண்ணேன்னு சொல்லிட்டு மச்சான்ற?
என்கிட்ட ஒரு தங்கச்சி இருக்குல்ல.
ஐயா கரடி தாய்த்து அடிக்கலடா கொஞ்சனே. ஐயா இழைச்சு கிடக்குற எனக்கு லேசா ரீப்பரை சேக்கம் நினைச்சிக்கலே. நான் வளர்த்த.